I am Kerala food and travel வாங்க. Welcome. சிரிப்பு சூப்பரா இருக்கு. நறுமணக்கா சவுண்டா? கேரளா, கேரளாவா நீங்க? சரி, கண்டிப்பா வந்தா சொல்றேன் சிஸ்டர். நான் எதுவும் தப்பா நினைக்கல. குட்டி நீ முகமது ஹாய். அப்போ நானும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன் மேட்ரிமோனில.
அம்மா இங்க போடுறேன்.
ம்.
அம்மா எடுக்கிறதுக்கு முன்னாலே வழுக்குது.
அம்முவுக்கு கண் பல் நான்லாம் பண்ணி வைக்க மாட்டேன். ஐயோ, நான்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன். வாய்ப்பு இல்லை. எதுக்கு மெசேஜ் பண்றீங்க? ராஜாமணி, you are from சென்னைங்க. பேசுறீங்களா பேசலையா? லவ் பண்றீங்களா இல்லையா? என்னதான் ஒழுங்கா சொல்லுங்க. டெய்லி லைவ் டைம் கீழே பின் பண்ணியிருக்கேன். தமிழ் வீடியோ சாங்ஸ் கீழே பின் பண்ணியிருக்கேன். டெய்லி லைவ் டைம் நோட் பண்ணிக்கோங்க எல்லாரும். பவுல் கண்ணா, நான் சென்னைங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி புதுசாக வரீங்கன்னா. அன்பு ஹாய். பேசிட்டு தான் இருக்காங்கன்றீங்க, பேசலன்றாரு. Very beautiful, thank you. ஆமாம், ட்ராவல் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பைக் ட்ராவல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் நம்ம ரசிச்சுட்டே போகலாம், அதுக்காக. நீங்கள் சிஸ்டர் மாதிரி, உங்கள் சிஸ்டர் மாதிரி இருக்கேனா? Thank you so much. அப்பா என்ன அழகா இருக்கீங்க. What work? House wife தான். ஏய் சூப்பராக இருக்கே கோபி. ஸ்வேதா நான் லவ் பண்ணுறது நீங்கள் தான் சொன்னீங்க, யாரும் சொல்லலை. நீங்கள் தான் சொன்னீங்க ஒரு லைவ்ல. சுதாகர் சென்னையில் welcome பண்ண மாட்டேன். இது எடுத்துக்கோ.
அப்படியே வா,
ம்
அப்படியே.
ம் இதில் வச்சு சாப்பிடு. கீழே போட்டுற போற, இதில் வச்சு சாப்பிடு, மண்ணாயிடும். அப்புறமா அதை எடுத்து கீழே தான் போடணும்.
இந்த தோல்ல எடுத்துட்டாங்க.
தோல் எடுக்க வேணாம், அப்படியே கடி. ஜெயராஜ் வாங்க, ஹாய். நான் இன்னும் சாங் பாடலை, பாடுறேன். டிடிஹெச் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. Thank you PM. ஆனால் 3 நிமிஷம் இருக்கா? கண்ணழகி நீங்கள். ட்ராவல் பண்ண பிடிக்கும். என்னோட போஸ்ட்ல பாருங்க. உங்க போஸ்ட் எங்க? நீங்க தான் பிரைவேட்ல போட்டு வச்சிருக்கீங்களே. அக்செப்ட் பண்ணாதானே நான் பார்க்க முடியும் உங்க போஸ்ட்லாம். ஆகாஷ் சூப்பர் ஹெல்ப் பண்றேன். எல்லா கமெண்ட்டுக்கும் புன்னகையோடு பதிலளிப்பது அருமை. கபில் ஹாய். சாரிங்க ஃப்ரெண்ட். நீங்க ஃபாலோ குடுக்குறீங்க. நாங்க திருப்பி குடுத்தா பிரைவேட்ல போட்டு வச்சிருக்கீங்க. ம். சுபாஷ் ஐயோ தல. நீங்க ஹாய் சாப்பிட்டியா? எத்தன வாட்டி கேட்ப கபில்? லைவ் வந்து ஒரு 1 ஹவரா நீ இத தான் கேட்டுட்டு இருக்க. சோத்த விட அழகு கம்மியா நர்மதாவாவா? என்ன சொல்றீங்க? நர்முவ பார்க்க போறீங்களா? எதுக்கு? ஹாய் சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். எனக்கு கிளாஸ் இருக்கு. என்ன படிக்கிறீங்க? ராஜா அண்ணா ஹாய்ண்ணா. குட் ஈவினிங்ண்ணா. Thank you so மச்ண்ணா. Thank you. அன்புக்குட்டி hi. குட்டி ஹாய் பியூட்டி. மாணிக்கம் அப்படிலாம் இல்லைங்க. வாங்க நாகராஜ் welcome. ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க. Michael hi. என்ன அக்கா கேட்கக்கூடாது. ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்கேப்பா கபிலு. உங்க கண்ணோட லவ்வர் பர்சனா? நான் இன்னும் சாங் பாடல. கண்டிப்பா பாடுறேன் ஜெயராஜ். டைம் இல்ல. So cute. இப்பவுமே நான் கோயிலுக்கு போயிடுவேன். போயிட்டு வந்து லைவ் போட முடிஞ்சாதான் போடுவேன். ஆனா வந்துருவேன். 8 ஓ கிளாக்குள்ள வந்துருவேன். 8 ஓ கிளாக்குள்ள வந்து போடுவேன். தான் ஹாய் மைக்கேல் மேரிட் தாங்க. பிரைவேட்ல இருந்து எடுத்துட்டேன். Subhashini good evening. Shankar hi. கேட்கலாம் கேட்கலாம். அதையே கேட்டுட்டு இருக்கேன். ஃபேஷன் டிசைனரா? சூப்பர். சாப்பிடு பாப்பா. சரி ஓகே.